வணக்கம். நாலடியார் பாடல் எண் இருநூற்று அறுபத்தொன்று. இந்த பாடல் நாலடியாரின் இருபத்தி ஏழாவது அதிகாரமாகிய நன்றியில் செல்வம் என்ற அதிகாரத்தின் முதல் பாடல். நன்றியில் செல்வமாவது பயனற்ற செல்வமாம். அதாவது தன்னை அடைந்தவனுக்கும் பிறர்க்கும் ஒரு பயனையும் தராத செல்வம் எனப்படும். இவ்வதிகாரம் அத்தகைய செல்வத்தின் இயற்கையை கூறுவது. ஆதலின் இந்த பெயரை பெற்றது. செல்வத்தை பயனற்றதாகச் செய்வது அறிவின்மை. ஆதலின் இஃது அந்த அதிகாரத்தின் பின் வைக்கப்பட்டது. அதாவது அறிவின்மை என்ற அதிகாரத்தின் பின் வைக்கப்பட்டது. பயனற்ற செல்வத்தால் இன்பம் இல்லை. ஆதலின் அதன் இயல்பை கூறி இன்பம் பெறும் வழியை இவ்வதிகாரம் உணர்த்துகிறது. ஆதலின் இது இன்ப இயலில் சேர்க்கப்பட்டது. நன்றி என்பது பண்பு ஆகுபெயராய் நற்பயனை உணர்த்திற்று. நன்றி இல் செல்வம் என்பது பண்புத்தொகை. இப்பொழுது பாடலுக்குள் செல்வோம். அருகு அலது அருகலது ஆகி பல பழுத்த கண்ணும் பொறித்தாள் விழவினை வாவல் குறுகா பெரிது அணியராயினும் பீடு இலார் செல்வம் கருதும் கடப்பாட்டது அன்று. அருகலது அப்படின்னா என்ன? அருகல் என்னும் தொழில் பெயர் அடியாக பிறந்த உடன்பாட்டு ஒன்றன்பால் குறிப்பு வினையாளனையும் பெயரது. அருகல்ங்கிறது பகுதி, ஆங்கிறது சாரியை, தூ என்பது ஒன்றன்பால் விகுதி. அப்போ அருகலது ஆகி என்றால் மிக அருகாமையில் பக்கத்தில் இருப்பதாய், பல பழுத்த கண்ணும் பல பழங்கள் பழுத்த விடத்தும், பொறித்தாள் விளவினை, விளவுனா விழாமரம். அந்த விழாமரத்தில் வந்து நிறைய பழங்கள் பழுத்தாலும் அது ஏன் பொறித்தாள் விளவுனா பொரிந்த அறையை உடைய விழ விழாமரத்தை வௌவால்கள் குறுகா, வௌவால்கள் சேரமாட்டான். ஏன் சேரமாட்டா அப்படின்னா அந்த பழத்தை அதனால் உண்ண முடியாது, மேலே கெட்டியான ஓடு இருக்கும். அதனால் வௌவால்களுக்கு அந்த பழங்கள் பயனுள்ளதாக இருக்காது. அதை போல அதை போலங்கிற சொல் அங்கே இல்லை, அது வந்து இசையச்சமாக வருவித்து கொள்ள வேண்டும். பெரிது அணியர் ஆயினும் அப்படின்னா பெரிது அணியர்னா அணி அணிமையில் அப்படின்னா பக்கத்தில் அப்படின்னு அர்த்தம். மிகவும் சமீபத்தில் இருப்பவர்களாயிருந்தாலும் அதுதான் பெரிது அணியராயினும் பீடு இல்லார் செல்வம். பீடு இல்லார் செல்வம்னா எளிதாக பிறருக்கு ஈதலாகிய பெருமை குணம் இல்லாத அவர்களுடைய செல்வமானது கருதும் கடப்பாட்டது அன்று. கருதும் கடப்பாட்டது அன்றுனா ஏழைகளால் தமக்கு கிடைக்கும் என்று கருதப்படும் ஈகைக்கு உரியது அன்று, கடப்பாட்டது அன்று அப்படின்னு வருது. சரி, அதாவது விழாமரங்கள் வந்து ரொம்ப பக்கத்தில் நிறைய பழங்கள் உடையதாக இருப்பினும் அந்த பழங்களை தின்ன வௌவால்கள் அந்த மரத்தினிடத்தே சேரமாட்டா. அதை போலவே ஈகை இல்லாத பணக்காரர்கள் பக்கத்தில் இருந்தாலும் அவர் செல்வம் ஏழைகளுக்கு பயன்படாது என்பது இந்த பாடலின் கருத்து.